இன்றைக்கு உங்களிடத்திலே ஏதோ நாங்கள் தான் ஒற்றுமைக்கு எதிரானவர்கள் என்று பிரச்சனையை திசை திருப்புகிற வகையிலே நீங்கள் பேசி வருவது ஆண்டவனுக்கே பொறுக்காது. இந்த கோடான கோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அப்பாவி தொண்டர்களையும் தமிழக மக்களையும் இனியும் நீங்கள் ஏமாற்றக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பதிலை கூட நான் சொல்லுகிற ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளாகி இருக்கிறேன். பிரச்சனை உங்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்பதுதான், அதற்காக எந்த எல்லைக்கும் நீங்கள் போவீர்கள் என்பதுதான் இந்த சமீபகால நடவடிக்கைகள். அதிகாரமும் பதவியும் உங்களோடு இருக்கிற போது நீங்கள் அமைதி காப்பீர்கள். உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொன்னால் பிரச்சனை பூதாகரமாக பிரளயமாகிற போல நீங்கள் ஒரு தோரணையை ஏற்படுத்துவீர்கள். இப்போது பிரச்சனை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்றுமை ஆவதை யாரும் தடுக்கவில்லை. நீங்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் நீங்கள் இப்போது நடத்துகிற இந்த செயலிலே உண்மை இருக்கிறது என்பது அப்பாவி தொண்டர்கள் அறிய மாட்டார். ஏனென்றால் எங்களை போன்றவர்கள் அதை நன்றாக அறிவோம். தலைமை கழகத்தில் இருக்கிற மூத்த நிர்வாகிகள் எல்லோரும் அறிவார்கள். இந்த பதிலை கூட நான் ஏன் சொல்லுகிறேன் தெரியுமா? கொஞ்ச நெஞ்சம் உங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற அந்த அப்பாவி சாமானிய ஏழை எளிய தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் இந்த உண்மை புரிய வேண்டும். இது என்னுடைய இதய சுத்தியமான தெய்வ சக்தி, தெய்வ சாட்சியாக நான் சொல்லுகிற அத்தனையும் உண்மை. இது உண்மை தவிர வேறொன்றும் இல்லை. ஆகவே கட்சி ஒற்றுமையாக இருப்பதற்கு யாருமே தடையாக இல்லை. அதை இந்த தொண்டர்கள் நன்கறிவார்கள், தமிழ்நாட்டு மக்கள் நன்கறிவார்கள். பிரச்சனை உங்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்பதுதான் பிரச்சனையினுடைய ஆரம்பமும் சரி, மையமும் சரி, இப்போது நடைபெறுகிற இந்த விவகாரமும் சரி. எத்தனை முறை சமாதான பேச்சுவார்த்தைகள் தலைமையினுடைய நேரடியாக நடைபெற்றது என்பதையும் நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைத்தால் ஒரு நிமிடம் தெய்வத்தை சாட்சியாக வைத்து உங்க மனசாட்சியிடம் கேட்டுப்பாருங்கள். அத்தனை முன்னாள் அமைச்சர்களும் தலைமை கழக நிர்வாகிகளும் புரட்சித் தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய உத்தரவு கிணங்க உங்களுடைய மருமகன், நீங்கள் பெற்றெடுத்த அருமை மகள், எங்கள் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அவர்களுடைய இல்லங்களிலே நேரிலே வந்து இரவு முழுவதும் பேச்சுவார்த்தை நடத்துகிற போது கட்சி ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அது வலிமையாக இருக்க வேண்டும். இது அம்மாவுடைய கனவு. அம்மா உழைத்து உயிரை கொடுத்து உருவாக்கிய இந்த இயக்கம், கோடான கோடி தொண்டர்கள் உதரத்தை சிந்தி வளர்த்த இந்த இயக்கம், உங்கள் ஒருவருக்காக இந்த இயக்கத்தை நீங்கள் பலி கொடுத்து விடாதீர்கள். உங்கள் ஒருவருக்காக, உங்கள் ஒருவரின் அதிகாரத்திற்காக இந்த இயக்கத்தை நீங்கள் சிதைத்து விடாதீர்கள் என்று எத்தனை முறை எத்தனை மூத்த தலைமை கழக நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேர்களும், இது ஆண்டவன் சாட்சியாக சத்தியம், இதிலே பொய் இருக்குமானால் அவரை மறுத்து சொல்ல சொல்லுங்கள், நான் இன்னும் ஆதாரத்தோடு சொல்லுகிறேன். ஆகவே கட்சி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றுதான் கட்சி அம்மாவினுடைய புகழை, புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன் பாரத ரத்னாவுடைய புகழை புரட்சி தலைவர் எடப்பாடி தலைமையிலே இன்றைக்கு நூறு ஆண்டுகளுக்கு மேலே இது வலிமையோடு கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் எந்த விதமான தயக்கம் யாருக்கும் இல்லை, அதிலே மாற்று சிந்தனையும் யாருக்கும் இல்லை. ஆகவே ஒற்றுமைக்காக ஏதோ தடையாக இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தி இனியும் அப்பாவி தொண்டர்களை நீங்கள் ஏமாற்ற வேண்டாம். இந்தி இத்தனை சோதனைகளை தவிர வேறு யாருக்கும் இந்த சோதனைகள் இந்த சோதனைகளை எல்லாம் நீங்கள் ஏற்படுத்தியதுதான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இப்போது ஏற்பட்டிருக்கிற சோதனைகள் எல்லாம் நீங்கள் ஒரு நிமிடம் மனசாட்சியோடு தெய்வ சாட்சியோடு சிந்தித்து பாருங்கள், நீங்கள் ஏற்படுத்தியதுதானே தவிர இது வெளியிலிருந்து யாரும் எந்த சோதனையும் ஏற்படுத்தவில்லை. ஆகவேதான் இன்றைக்கு நான் இப்போதும் சொல்லுகிறேன், மனசாட்சியோடு சொல்லுகிறேன், புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணையிட்டால் இந்த நிமிடமே என்னுடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பொறுப்பு, மாவட்ட கழக செயலாளர் பொறுப்பு, சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பு, கழக புரட்சி தலைவர் அம்மா பேரவை பொறுப்பு அத்தனையும் கட்சியினுடைய எதிர்காலத்திற்கு, கழக தொண்டருடைய எதிர்காலத்திற்கு, தமிழ்நாட்டின் நன்மைக்கு, வெற்றிக்கு நான் பொறுப்பிலிருந்து விடுவித்துக் கொள்வது என்று புரட்சி தமிழர் ஆணையிட்டால் நான் இந்த நிமிடமே தயாராக இருக்கிறேன். ஆனால் நீங்கள் அவ்வாறு இல்லையே. உங்களுக்கு பதவி இல்லை என்று சொன்னால் ஒற்றுமைக்கு பங்கம், கட்சிக்கு பங்கம் என்று சொல்லுகிறீர்கள்.